நாராயண்.
பச்சைமலை சாமி ஒண்ணு போச்சு,
பச்சை மலை சாமி ஒண்ணு உச்சி மலை ஏறுதுன்னு அடிடா தம்பி மேலும்.
பச்சைமலை சாமி ஒண்ணு உச்சி மலை ஏறுதுன்னு எடுடா தம்பி மேலம், கொஞ்சம் எதமா போடுதாலும் உன்னை சொல்லி குத்தமுள்ள கூட்டம் அங்க உட்காரவில்லை.
உட்காரவில்லை
பாட்ட பாடித்தான் காசை வாங்குறேன் கொக்கர பூதியாகுது. அட எடுடா தம்பி மேலம், கொஞ்சம் எதமா போடு தாளம்.
போடுதாலோ.
போதுமையா போதுமையா, நம்ம ஊருக்கு வந்தது மன திருப்தி. ஐயா ஜேசிபி மணிக்கு எவ்வளோ வாங்குறாங்க? எண்ணூறுரூவாயா ஆயிரம் ரூபாயான்னு எவ்வளோ வாங்கட்டும், நான் சேர்த்து கூட முந்நூறுரூவா தரேன். இந்த கூட்டத்தை பூரா அப்படியே டோசர் பண்ணி உருட்டி இங்கே கொண்டு வர முடியுமா ஐயா? ஐயா என்னங்கய்யா வீட்டுக்கு போக பாதை தெரியாமல் தெரியா? உட்காருங்க புறோ. இன்னைக்கு நாட்டுக்கு நல்லது செய்ய நல்லது சொல்ல ஆள் இல்லை. அப்படி அழகா சொன்னார். நான் ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி கருத்துக்கள் சொன்ன நாரதர்களை சந்தித்து.
ஆமாண்ணே,
அதில் மக்கள் மனதிலே சொல்லக்கூடிய வார்த்தைகள்லாம் தங்கும் அளவுக்கு பேசக்கூடிய ஒரு நாரதர்னா எங்கள் அண்ணன் புதுக்கோட்டை கலைக்கண்ணன்.
சூப்பர்.
ஆனால் அவரே தங்க முடியாமல் வீட்டை காலி ஓட்டுற அளவுக்கு நீங்கள் பண்ணிட்டீங்க. எவ்வளோ அருமையாக பேசினார். இந்த இருக்கிற கூட்டம் கொஞ்சம் கிளம்பிட்டீங்கன்னா நாங்கள் காசு வாங்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா கூட்டம் இல்லைன்னு சேர்மன் ஐயா செல்வராஜ் ஐயாட்ட போய், ஐயா கூட்டம் இல்லை பருப்பு வேகலாங்க ஐயா, சிலிண்டர் தீர்ந்து போச்சு பருப்பும் தீர்ந்து போச்சு, காசை கொடுங்க தட்டுடா மாட்ட போவோம்னு கிளம்பிடுவோம். ஐயா போயிட்டார், பார்க்கல இல்லை போயிட்டார். போத்தே முன்னாரா என்னத்தா வாங்கத்தா ரேஷங்கல்ல மண்ணெண்ணெய் ஊத்துறாங்கலாம், காடை பதிஞ்சு வாங்கிட்டு போங்க.
எப்படி பார்க்குறாங்க பாருங்க.
சந்தித்த நாரதர் எவ்வளவு லவ் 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 வந்தா இவன் வேற விசில வச்சுக்கிட்டு விசில் வராம வச்சுக்க, வெளியில எவனும் விசில் அடிச்சாலும் வச்சுக்க, இந்தா இவனை ரெண்டு அறை வச்சுக்க.
வள்ளிகளுக்கு மேடையில கிரீம் கிரீம்
ஆமா, என்ன கிரீம் கிரீம்னா என்ன, ஐஸ்கிரீமா?
இல்லடா, ராமாயணம் பேச கத்துக்க, மகாபாரதம் பேச கத்துக்க, பொது அறிவு பேச கத்துக்க, இந்த கதையின் சாராம்சத்தை கத்துக்க, நீ வந்த வழியை ஒத்துக்க.
ஆ சரிண்ணே. ம் சூப்பர்ண்ணே, டைலாக் சூப்பர்.
முத முத வள்ளி திருமண நாடகத்துல மேடைகளில் வள்ளிக்கிட்ட பேசி தர்க்கம் பண்ணவர் யாருன்னா மதுரை பாண்டி கோயில் அருகாமுள்ள வரிச்சூர் பழனியப்பன்.
ம் யாரு? அவர் செத்து போயிட்டாருண்ணே.
என்ன சொல்ற அழுங்குன மண்டை?
உண்மையிலுமே அவர் செத்து போயிட்டாருங்க.
ஏக்கா வரிச்சூர் பழனியப்பன் தாத்தா செத்ததுக்கு நீ சிரிக்கிறியாக்கா? என்னக்கா என்னக்கா
அல்லே, உண்மையிலே செத்து போயிட்டாருண்ணே.
செத்து போயிட்டாரா? எங்க தாத்தா கேதத்துக்கு சொல்லி விடலையாடா. அதுக்கப்புறம்
ம்
அஞ்சரை கட்ட மதுரை ஆறுமுகம்
அவரும் செத்து போயிட்டாருண்ணே.
சித்தப்பா.
சித்தப்பா
ஒரு கேள்வி, இப்ப இந்த வழியில போகலாம்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? போகலாம், போகக்கூடாது, அவ்வளவுதானே?
போகக்கூடாது
ரெண்டு வாரத்தில் முடிஞ்சா? ஆனா ஒரு கேள்விக்கு ஏழு பதில் சொல்ல சொல்ல முடியுமா?
முடியாது.
அந்த கேள்விக்கு தகுந்தா போல் பேச முடியுமா? பேசினார். மக்கள் மத்தியில் பேரும் புகழும் பெற்றார். புதுக்கோட்டை முத்தமிழ் நாடக நடிகர் சங்கத்து மட்டும் கிடையாது, அனைத்து நடிகர்களுக்கு சூப்பர் ஸ்டாரா வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்க அண்ணே முத்தப்பா. அப்படி அடி சிங்கா மாடு சுத்து மாடு இன்னும் புடி விடல.
அவரும் செத்து போயிட்டாருண்ணே. முத் முத்தப்பா செத்து போயிட்டாருண்ணே.
அதுக்கப்புறம் என்ன பேசுவார்னு அவருக்கே தெரியாது. ஆனா பேசுற விஷயத்துக்கெல்லாம் கைதட்டு வாங்கினார். அல்லி நகரம் ஆதி நாராயண நாரதர் அவரும்
காலினே. ம்
நாடக
வந்திருப்பீங்க.
ஆமையா, காற்றோடு காற்றாக தகத மார்க்க மொழியாகக்கூடிய பெருமை உலகத்தில் எனக்கு மட்டும்தான் உண்டு.
எப்படி குறுக்கு பாதையில் வந்தீங்களா, அப்படியே மதுரை போய் இப்படி வர்றீங்களா?
குறுக்கு பாதை அந்த கிறுக்கு
அவர் ககன மார்க்கம்டா மேலோ.
தகடு தகடை மார்க்கம்னா தகட்டில் ஏறி வருவாரா?
ஏங்க நான் சொன்னேன்லங்க, அவன் அறிவு சார்ந்து அவனை இழுக்கிறிய, அவன் லூசுங்க.
லூசுமா.
ககன மார்க்கு என்றால்
நான் லூசு, இவன் டைட்டு.
ஆமா சரி வாங்கப்பா, நீங்களாம் வாங்க, ரொம்ப சந்தோஷம். போச்சுடா வண்டு அதுக்குள்ளே.
உங்களை பற்றி எங்களுக்கு தெரியுமுங்க.
சந்தோஷம். இப்போ உள்ள யார் இருக்கா?
உள்ள
உள்ள ஒண்ணுக்கு ரெண்டு பேர் இருக்காங்க சாமி.
இங்க வா.
ஒரு
காலையில் ஒரு நாளைக்கு ரெண்டு தரம். யார் உள்ள இருக்கா? ஒன்றுக்கு
ஒண்ணுக்கு இல்ல, ரெண்டு பேர் இருக்காங்கன்னு சொன்னேன்.
ஆ ஒரு நாளைக்கு ரெண்டு, ஒரு வாரத்துக்கு ரெண்டு, ஒரு மாதத்துக்கு ரெண்டு, ஒரு வருஷத்துக்கு ரெண்டு. தெரியுமா கதை?
தெரியாது சாமி.
ஒரு நாளைக்கு ரெண்டு தரம் நீ மலம் கழிக்கணும்.
வெளியே
ஒரு வார ஒரு வாரத்துக்கு ரெண்டு தரம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். ஒரு மாசத்துக்கு ரெண்டு தரம் உன் பொண்டாட்டியை நீ தொடரணும்.
டொங்காஸ்
ரெண்டு நாள் தானா வாரத்துல?
ஆமா.
நோ நோ
ஐயோ, உங்களுக்கு அது பிடிக்காத விஷயம் சாமி.
யோ,
அதுலேருந்து தலை வச்சு
ஒரு மாசத்துக்கு ரெண்டு தரம் தான்.
நான் படுக்கிறது அதுல தலை.
சரி, சந்தோஷம். உள்ள இருக்கவங்களை பார்க்கணுமே.
ஏன் தாங்க?
அதான் சாமி, உங்கெல்லாம் உங்கெல்லாம் சந்திச்சா சந்திச்சது ரொம்ப சந்தோஷம் சாமி.
சந்தோஷம். சந்திப்போம். நிறைய விஷயங்கள் மக்களுக்கு கொடுப்பான்.
ஆமா,
போடுவோம், ஒரு கூட்டத்தை போடுவான், உட்காருவான், எடுப்பான்.
ஆமாம் ஆமாம்.
கொடுத்தான் இப்போ காலையில கொடுத்த முடியுமா?
டேய், இது என்ன பஞ்சாயத்தா? இன்னொரு ஊரில் கொடுத்த போட விட்டாரு.
அதனாலே வாங்கப்பா. கண்ணை திறந்தா ஒளி இல்லை, காலை எடுத்தா நடவல்ல. ஆனா
பூதியா இருப்பா.
கண்ணை திறந்தா ஒளி இல்ல, காலை எடுத்தா நடவல்ல. ஒன்னு நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசுல, இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசைய.
கண்ணை திறந்தா ஒளி இல்ல, களை எடுத்தா நடவல்ல, ஒன்னு நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசுல, இப்ப மண்ணா கரைஞ்சு போச்சு தந்த ஆசையே.
இப்ப மண்ணா கரஞ்சு
காதல் வந்தது முன்னாலே, கவலை வந்தது பின்னாலே.
காதல் வந்தது முன்னால, கவலை வந்தது பின்னால,
ஜாதி மதம் பார்த்து நாம பழகலே,
சாதி மதம் பார்த்து நாம பழகல,
அந்த சங்கதி மட்டும் இதுவரைக்கும் விளங்கல.
கண்ணை திறந்தா ஒளி இல்ல,
காலை எடுத்தா நடவல்ல,
ஒன்ன நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசுல,
இப்ப மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே. ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டை பாடுறேன்,
ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டை பாடுறேன்,
ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டை பாடுறேன். உனக்கு மட்டும் கேட்டா போதும் ராசாத்தி,
உனக்கு மட்டும் கேட்டா போதும் ராசாத்தி,
இந்த உசுர பத்தி தெரிஞ்ச போதும் ராசாத்தி.
கண்ணை திறந்தா
கண்ணை திறந்தா ஒளியிலே
எடுத்தா நடவல்ல,
ஒன்னு நினைச்சு வாழ்ந்து வந்தேன்,
இப்ப மண்ணா கரைஞ்சு போச்சு தந்த ஆசையே.
ஒன்னு நினைச்சு வாழ்ந்தனே உள்ள நோக அழுதனே.
உன்ன நினைச்சு வாழ்ந்தனே உள்ள நோக அழுதனே,
கண்ணா என்று சொல்வதெல்லாம் உண்மையா?
கண்ணால் என்று சொன்னதெல்லாம் உண்மையா?
நம்ம காதலுக்கு ஜாதி ஒரு தொல்லையா. மிக கைதட்டலோடு கைதட்டலோடு அன்பளி கொடுத்து பாடலை கேட்ட மூலத்துக்கு நன்றி. நன்றிகள், வணக்கம். ஆ உள்ள போயிருச்சு. அதனாலே இருக்கவங்க கூட்டி வாங்க பாப்போம்.
கண்ணே
வெள்ளையம்மா
வெள்ளையம்மா
என்னடா கட்டபொம்மு நாடகம் ஆக்கி விட்ட? எனக்கு ஒரு நாளும் வராத நித்திரையோ இன்று வருகுதே, என்ன செய்வேன் பட்ட பகலில நித்திரையோ. அண்ணே வெள்ளையம்மா வெள்ளையம்மா கட்டபொம்மு நாட்டில் அப்படி
இருக்கஞ்சடையோர இருக்க போடச்சன மாமா.
என்ன பண்ணா பாவாடி அவுத்து விட்டானா? என்னடா நடக்குது இங்க? டேய் தம்பி,
ஃபர்ஸ்ட் நைட் நடக்குதுண்ணே, ஃபர்ஸ்ட் நைட் நடக்குதுன்னு நினைக்கிறேன்.
அப்ப வாடா மொட்டை மாடியில் ஏறி பார்ப்போம்.
அப்பா வேலை முடிஞ்சுப்பா.
என்னங்க இவர் எதுக்குங்க?
அப்பாடா வேலை முடிஞ்சு.
முடிஞ்சா?
ஏய் கீரை முண்டை ஜாக்கெட்டுக்கு பட்டுன்னு போட்டிருப்பேன், போடா. நீ பாடுத்தா குந்தாணி.
இயற்கை செடியோர இயற்கை பொடி செய்ய மாமா முருகுனைய இதை இல்ல நான் என்ன பொழுதானே நான் பாடத்தா நீர் என்ன பொழுதானே நான் ஆடதா ஏதோ என் மனதானா நினைச்சு வீணா துடிக்குது. இயற்கை செடியோரம் இயற்கை செடியோரம் இயற்கை பொடி செய்ய மாமா ஒருகுனைய போல உருகி தவி சென்னையாமா.
கரு கரு கரு
ஆத்தோர வீடு கட்டி மேடை கட்டி பாட்டெடுத்து சீத்தோடு தாமரைய சீத்தெடுத்தே நான் தொடுத்து.
லா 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 லா.
ஆத்தோர வீடு கட்டி மேடை கட்டி பாட்டெடுத்து சீத்தோடு தாமரைய சீத்தெடுத்தே நான் தொடுத்து. அம்மா அடி சின்ன பொண்ணு உன்னை எண்ணி வாடுறேனே, ஆத்தா அடி கோபம் இல்ல அத்த மக வாடுறேனே, என் மாமா என்ன கோபம் சொல்லு என்ன பிடிக்கலையா.
இருக்கஞ்சடியோரா
எருக்கஞ்செடியோர இயற்கை பொடி செய்ய மாமா உன்னைய போல உருகி தவி சென்னையாமா. வானவெளி நூல் எடுத்து சேலை ஒண்ணு நான் கொடுப்பேன், வானவழி தேர் எடுத்து வாசல் வழி நான் வருவேன்.
லா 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 லா.
வானவெளி நூல் எடுத்து சேலை ஒண்ணு நான் கொடுப்பேன், வானவழி தேர் எடுத்து வாசல் வழி நான் வருவேன். அம்மா அடி சின்ன பொண்ணு உன்னை எண்ணி வாழுறேன்டி, ஆத்தா அடி கோபம் இல்ல அத்த மக பாடுறேன், மாமா என்ன கோபம் சொல்லு என்ன பிடிக்கலையா?
இருக்கஞ்சடியாரா.
ஏன்னா பொட்டிக்கு என்ன ஸ்ப்ரே அடிச்சுக்கிட்டு இருக்கியா?
எருக்க செடியோரம் இறுக்கி பிடிச்சனேமா,
சவுண்டு கேட்கலவா?
என்ன அப்படி பிடிச்சி அமுக்குறீங்க?
ஏமா அந்த அடே அடே அடே,
எருக்கம் செடியோரம் இறுக்கி பிடிச்சனே மானே, பாட்டு பாரு.
ஸ்ப்ரே அடிக்குது, ஸ்ப்ரே அடிக்குது.
உன் டியூட்டி முடிஞ்சு உன் சம்பளத்தை வாங்கிட்டு மூடிட்டு போ.
எதுக்கு கூப்பிட்டீங்க? என்னங்க எதுக்கு கூப்பிட்டீங்க?
நானு நானு இது
அதுக்கு கூப்பிட்டேனே. ஹலோ,
அதுக்கா
ரெண்டு பேரும் தாப்பெல்லாம் குச்சி விளையாடுறாங்க.
அழைத்த காரணம் என்ன?
சாமி நாரத மகரிஷி சாமி.
அழை சாமியா பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி மடிக்கு விழலாமா?
வாழ்க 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 வாழ்க.
ஸ்ப்ரே. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி மடிக்கு விழலாமா? இந்த பொம்பளைಗೆ காசப்பட்டு தடுக்கி விழலாமா? என்ன சொன்னீங்க? நீ பொத்து நீ பொத்துங்கிறீங்களே என்ன?
இந்த ஆட்டமே அப்படித்தானே. நீ பொத்து நீ பொத்து.
சரி, யாருது?
மைக் வச்ச சவுண்டு
அது இன்னொருத்தன் மொண்டாட்டிங்க அஞ்சரை வரைக்கும்.
ஓ, அஞ்சரை வரைக்கும் இன்னொருத்தன் பொண்டாட்டி. நான் கூட நீங்க ரெண்டு பேர் இருந்த உடனே ஏற்கனவே அஞ்சு பேர் இருக்காங்க, ஏழு பேத்துக்கு அழியா பத்தினி ஓட நான் நினைச்சுட்டேன்.
அது வந்து துயில உறிஞ்சாங்க, இதை தீயில ஓட்டு உரிய வேண்டியது.
அது அஞ்சு அங்க.
ஏய் ஏங்க
எப்பா ஏய் இங்க வா. இந்த புள்ள இந்த புள்ள உனக்கு என்ன முறை வேணும்?
போனேன்
என்னது என்ன சொன்னீங்க?
ஆனா அந்த புள்ள
என்ன முறை வேணும் என்று கேட்டு விட்டார்.
என்ன மொழ
அதைத்தான் என்ன உனக்கு முறை வேணும்?
அந்த முறை
அதைத்தான் எந்த முறை?
அந்த கப்ளிங்க அந்த ஓஸ்
ஓசுனா ஓசுனா என்னங்க?
கப்ளிங் இந்த ஓஸ்
கப்பலிங்கோ.
ஓசுனா என்னங்க? ஓசுனா என்னங்க?
ரெண்டு படம் ஏற்றி விடுறேன். இந்த நீக்குற படத்தை ஏற்றி
சந்தோஷம். ஆடி பாடி வரவேற்பது.
சாமி, இது எனக்கு அண்ணி முறை.
போட பேப்பல
என்னது?
ஓ அண்ணே
அண்ணன் பொண்டாட்டி அண்ணி,
தம்பி பொண்டாட்டி.
தம்பி பொண்டாட்டி.
தம்பி பொண்டாட்டி
சுப்பிரமணி.
கொழுந்தியா கொழுந்தியா.
ஏ முறகட்ட வயங்கேவன்.
ஏன்னா பூஜை விரும்புறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
என்ன காரணம்னு கேளுங்க. கதையெல்லாம் உங்க கதையை விட எங்க தேவலோகத்தில் மிகப்பெரிய ஒரு கதை இருக்கு.
அங்கேயும் கதையெல்லாம் சொல்லுவீங்களா?
இந்த உலகத்தை கட்டி காக்கிற எம்பெருமான் சிவன், அவனுக்கு ஒரு கதை இருக்கு பாருங்க.
சரி.
அண்ணே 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 அண்ணே,
அக்கால ஏறுவான்,
அக்காளை ஏறுவான்,
சீனி கம்மியா போட்டு
அம்மானை கைப்பிடிப்பான்,
அம்மாளை கைபிடிப்பான்.
நக்கனவன் ஆட்டை எடுப்பான், அண்ணன் சுண்ணி செம்பு
என்ன சாமி அண்ணன் சொன்னியா?
செம்புடு காட். ஏய் என்ன சிரிக்கிற?
அடே அண்ணஞ்சு அடே
ஏய்
சாமி நல்ல மனுஷன் பார்த்தா அக்காளை ஏறுவான்றாரு.
எப்பா, நீ நினைக்கிற தவறான விஷயம் அல்ல. ரிஷபம் என்ற காளை வாகனத்தை எம்பெருமான் சிவன் ஏறுவான். அக்காலை ஏறி
ஆ காளை மீது ஏறி.
செம்புடு காட்டி செம்பால் செஞ்ச உடுக்கை அவன் கையில் வைத்திருப்பதனால் செம்புடு ஆட்டி அண்ணன் சுண்ணி.
சரி.
வரட்டிங்க பால் டீ.
நீ போமா.
அவர் சாமி சொல்றாரு, நீ அதுக்கு பணம் காட்டிக்கிட்டு இருக்க.
ஏய் இங்க வாயா. பார்க்கடல கடைஞ்சாங்களா? இங்க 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 வா, மைக்கிட்ட வா. பார்க்கடல கடைஞ்சாங்களா? விஷம் வந்துச்சா?
வந்துச்சு, குடிச்சாரு.
விஷத்தை வாங்கி சிவன் குடிச்சாரா? விஷத்துக்கு மறுபேரு நஞ்சு தானே.
நஞ்சு.
நஞ்சை சிவன் கொடுத்தாரா? அந்த நஞ்சை சிவன் உண்ணி சரி சொல்லு,
அண்ணன் சுண்ணி.
தெரியுதா? அப்புறம் போய் நான் அசிங்கம் பேசுறேங்கிற. அட பூதிக்காளி எல்லாம் இதுக்கு இல்லைன்னா நான் முதல்ல கொடுத்துருப்பேன். ஆ அப்படி இல்லை, ஆமா இப்படி காரம் இருக்கிறது. ஆமா, அதனால கூட்டிட்டு வாங்க பாப்போம்.
என் தங்கச்சியை கூப்பிடுறேன்.
அம்மா அம்மா
தங்கச்சி கண்ணா, இப்போத்தான் நீ மத்திய கணிச்சியா?
ஏ நம்ம எப்படி உத்திய கொண்டாரு, ஒவ்வொரு ஆளா கூட்டி விட சொல்றாரு.
அம்மா, முத நீங்க நானும் ஒரே துணியா? இப்ப நானும் நாரதர் ஒரே துணி. நான் நாரதர்.
தங்கச்சி ஒரு தங்கரதத்தின் பெண் மஞ்சு நினைவு
அந்தி மஞ்சள் நிற தவளை, எங்கெங்கே நிற தவளை,
கோபுர கோயில் சேவல பார்த்து படிக்குது பாட்டு, நீ பதில் சொல்லு கேட்டு வாத்தா தங்கச்சி வாத்தா கூட்டம் போத்தா.
டின் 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 டின். மனசுல ராகத்துல
கண்ணுக்குள் ஒரு நிலவோ இது ஒரு கனவா.
கைக்குட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா,
கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு நெளிவா, கைக்குட்டை காதல் கடிதம் இது ஒரு நெளிவா.
இது ஒரு நினைவா?
நெளிவா.
நானும் இடவில்லை தொடவில்லை, ஏனோ விட இன்னும் வரவில்லை. ஐயர் வந்து சொல்லும் செய்திகள் வார்த்தை வருமா? ஐயர் வந்து சொல்லும் செய்திகள் வார்த்தை வருமா? கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா? தென்றல் தொட்டதும் மொட்டு வெடித்தான் கொடிகள் என்ன குத்தம் சொல்லுமா? கொள்ளை துளசி எல்லை கடந்தா வேதம் சொன்ன சட்டங்கள் விட்டு விடுமா? வானுக்கு எல்லை யார் போட்டது? வாழ்க்கைக்கு எல்லை நாம் போட்டது. சாஸ்திரம் தாண்டி தப்பி செல்வதேது? கண்ணு ரெண்டு பேருக்கும் கம்பெனி.
இது ஒரு கனவா?
கைக்குட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா? ஆஹா ஓ
இதில் என்ன அகசியம் இவ்வளவு சின்னதா இருக்கு?
ஆணின் தவிப்பு
அடங்கிவிடும்,
பெண்ணின் தவிப்பு
தொடர்ந்து விடும்,
உள்ளம் என்பது
உள்ள வேறைக்கும் வாய்ப்பு இல்ல,
இன்ப துன்பம் எல்லாம் வாய்ப்பில்லை ராஜா.
வேறச்சிட்டா
இருவருக்கும் எல் உள்ளே ஏதோ உண்டானது, பெண் உள்ளோ இன்று
உண்டானது.
வேண்டாம் ஏது ஒன்றுபட்ட போது கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு நெளிவா, கை குட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா, நானும் இடவில்லை தொடவில்லை ஏனோ விட இன்னும் வரவில்லை.
இது ஒரு கனவா,
ஐயர் வந்து சொல்லும் செய்திகள் வார்த்தை வருமா? ஐயர் வந்து சொல்லும் செய்திகள் வார்த்தை வருமா? கண்ணுக்குள் இது ஒரு கனவா?
நூறு நிலவா, இது ஒரு கனவா, இது ஒரு நெளிவா,
இல்லவே இல்லை, அடங்கி விடும்
ஆணின் தவிப்பு
பெண்ணின் தவிப்பு
தொடங்கி
குறைஞ்சு விடும்.
உள்ளம் என்பது.
உள்ள வரைக்கும்
வேறச்சிட்டா.
போடா உனக்கெல்லாம்.
அண்ணா இன்று சின்னண்ணா பெரியண்ணா இரண்டு அண்ணார்கள் வந்திருக்கிறீர்கள்.
ஆ
ரொம்ப சந்தோஷம். இது அண்ணா மாதிரியே பேசுங்க பாரு, இங்க பாரு.
தங்கச்சி ஆள் சூப்பரா இருக்கு.
ஐயோ ஐயோ, நான் உனக்கு தங்கச்சி வேணும்டா ஏறுமே.
அது நமக்கு தங்கச்சிடா. முறம்
உனக்கு தான் தங்கச்சி. இன்னில இருந்து முறையை மாத்திக்கிடுவான்.
அப்ப நீங்க எனக்கு வந்து பெரியப்பாவா?
நீ எனக்கு மச்சான்.
நீ அம்மா. அப்ப நீ எனக்கு பெரியப்பாவா?
என் மானங்கட்ட பொழப்பு.
ஏங்க ஏங்க ஏங்க, நல்லது மாமா, நல்லது.
மந்தமலை போயிருச்சே.
எனக்கு அப்ப நான் அண்ணே.
எனக்கு ஒரே
நீ எனக்கு சின்ன மாமாக வேணும்.
என்ன இப்படி முறையை மாத்திட்டீங்க?
எல்லா தடவும் தடவை விட்டு விட்டு இப்போ வந்து நொன்னே மயிருன்னு
என்ன, நீங்க பேசும்போது எனக்கு ஒரே ஆச்சரியம் உண்டாகுது.
என்னது?
ஆச்சரியம் உண்டாகுதுன்னா சரிங்கண்ணா?
உங்களுக்கு ஆச்சரியம், எனக்கு இன்பம்.
ஆ ஆ சரி.
இன்பம் என்றால் சந்தோஷம்.
எனக்கு துன்பம்.
ஆ அப்புறம் சந்தோஷம் என்றால்
ஏன் துன்பம்?
டைலாக்கை விடாம நான் பார்த்துக்க.
சந்தோஷம் என்றால் பூரிப்பு.
பூரிப்பென்றால்
பூரிப்புண்டை இல்ல.
ஐயோ இவங்களை கவனிச்சாவன.
அவர் என்னமோ சொல்கிறார். என்ன சொன்னீங்க அழகா?
ஏ குந்தாணி மாலா போய் கண்ணாடியில் போய் பாருமா.
பூரி பூரி
அபி
அண்ணா
பூரி பூரி சொல்றாரு.
ரெண்டு பேரும் டொகாஸ்மே பேசுறீங்களே. அபி அபி வள்ளி
அண்ணா ராதா அண்ணா
வர வர ரெண்டு பேரும் கெட்டு பண்ணியே உள்ள வாங்க ரெண்டு பேரும்.
நாலு இந்த பிள்ளைய கெடுத்தது இவர் தான் பெரிய நந்தன்.
அதுக்கே உதட அப்படி மிரட்டுற
அண்ணே பாருண்ண, நீ தானே அந்த பிள்ளைய கெடுத்த, நான் பார்த்தேன்ல.
அதை ஏன் தங்கச்சி அவங்கள்ட்ட போய் சொல்ற?
பத்தியா விரல எப்படி உருவ. சாமி
யாரு?
நாரத மகரிஷி
தெய்வலக வாசியா வணங்குகிறேன் சுவாமி. வந்தவரை வரவேற்பது எங்களது குலப்பண்பு. அதனால் தங்களுக்கு கொடுக்க வரவேற்பு எப்படி என்றால், தலை பார்த்தவ புதல்மா வருகவி உந்தல் தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவி.
தலைவா தவள் புதல்வா வருகவே உந்தன் தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவே.
நிலையான புகழ் கொண்ட கலை செல்வமே, நிறைவான குணம் கொண்ட அருள் வெல்லமே, நெடுங்காலமாய் வணங்காமுடி, நெடுங்காலமாய் வணங்காமுடி.
வணக்காமுடி
அருள் கேசரின் புறம் காணவே நீடில அதிகாரம் வெல்வா ஈரேழே ஈரல் உலகிலும் தலைவா தவ புதல்வா வருகவே உந்தன் தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவே.
தலைவா தவ புதல்வா வருகவே உந்தன் தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவே.
அருவில் புகழ் நீயே, புகழில் மலை நீயே, கருணை முகில் நீயே, கந்தனின் தமிழ் நீயே. அருவில் புகழ் நீயே, புகழில் மலை நீயே, கருணை முகில் நீயே, கந்தனின் தமிழ் நீயே. அலைகடலையும் குடித்து
தித்தாதுகிறது தத்தா
அருந்தமிழ் இலக்கணம் படித்து
தொங்குறதா தொங்குறதா தொங்குறதா
மலையின் மமதையை முடித்து.
தொங்குறதா தொங்குறதா தொங்குறதா
என்ன சொன்ன?
தொங்குறதா தொங்குறதா தொங்குறதா.
தொங்குறது அர்த்தாவா?
தொங்குறத தாண்டா உள்ள காக்க வேண்டியதானே, இங்க வந்து கேட்குற தொங்குறத தாங்கு தொங்குறத தாண்டி.
ஏய், தான்னு கேட்கல, அர்த்தான்னு கேக்குறா.
வந்த சந்தனமே.
வெள்ளை பாட்டை நிறுத்திட்டீங்களா? அள்ளி வச்சு மூட்டிங்களா? சரி. வெள்ளை களி உடுத்தி வெள்ளை பனி பூண்டு
கலையுடுத்தி போட்டு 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 வெள்ளை போட்டு வெள்ளை போட்டு வெள்ளை போட்டு வெள்ளை போட்டு வெள்ளை போட்டு வெள்ளை போட்டு
கிலோ ஐநூறுரூவா, கிலோ ஐநூறு ஐநூறு ஐநூறு, கிலோ ஐநூறு, கிலோ ஐநூறு.
வெள்ளை போட்டு.
வெள்ளை பூண்டு தான்.
ரெண்டு பேரும் மாட்டுத்தான்ல போய் வியாபாரம் பாருங்கடா.
விட்டுருங்க, ஒண்ணும் வேண்டாம். வணங்குகிறேன் சுவாமி, வாருங்க சுவாமி.
சாமி கரு கரு போயிட்டு வர
அழகான ஒரு வரவேற்பு, அற்புதமான ஒரு வரவேற்பு.
போயிட்டு வரேன்.
உமக்கெல்லாம் என்ன வேண்டும்?
எனக்கு வந்து
சரி, நல்லா இருக்கட்டும். மீண்டும் உங்களை எல்லாம் நான் எங்கு காணலாம்?
ரூமுக்கு
நீங்க எங்க வேணாலும் காணலாம். ரூம் ஒன்பதாம் நம்பர் ரூமுக்கு வாங்க.
ஒன்பதாம் நம்பர் ரூம்ல இருக்கிய
என்ன சொன்னீங்க?
அப்பா? ஒன்பது
நம்பரு
எங்க?
ஒன்பது.
அங்கதான் இருப்பீங்களா?
ஏய் என்னடா ஒன்று ரெண்டு என்னன்னா ஒன்பது வரைக்கும் இல்லை, ஐயோ தொண்ணூறு வரைக்கும் இருக்கு.
நவ துவாரங்கள் ஒன்பது, நம்ம ரத்தினங்கள் ஒன்பது, நவ கப்ளிங் ஒன்பது.
ஆ ஆ ஆ ஆ சரி, ஒன்பதில் நீங்கள் காத்திருங்கள், நான் கப்போடு வருகிறேன்.
அவன் சாமிக்கு தெரியாததா?
போயிட்டு வாருங்க.
கப்பு கொண்டு வர்றீங்களா?
ஆமாய்யா, ஜெயிச்சு கப்பு வாங்கிட்டு வந்துடுறியா?
நான் தண்ணி கொண்டாரே.
சாமி சாமி சாமி,
அலசி பண்ணுவாங்க.
ஆ
உங்கள்கிட்ட என்ன கேட்டாலும் கிடைக்கும்னு சொன்னாங்க.
ஆமா, என்ன என்ன வேணாலும் கேள தர்றேன்.
நெசமா
நிசமா கேளியா?
என்ன என்ன
அந்த இவன் வந்துட்டானே, இவன் இல்லைன்னா கேட்போம்னு நினைச்சேன்.
ஆ ஆ சரி, கேளு கேளு,
சரி வேணாம் சாமி,
சும்மா கேட்டு போனேன்.
சும்மா கேளியா.
நீங்க நீங்க சங்கட்டப்படுவீங்க.
நான் ஒரு சங்கம் இல்லை, கேளு, சும்மா கேளு. ஓ, நான் சிறுசா பெருசாக்குவேன், பெருசா சிறுசாக்குவேன்.
உங்களை மாதிரி ஆளுதான்.
ஐயோ ஐயோ
சாமி வந்துட்டாரு. இன்னும் நான் அவர் நம்ம நானும் எங்கெங்கே உடம்புறம் தானே கிடைக்கவே இல்லை.
என்ன கிடைக்கல? என்ன கிடைக்கல?
இன்னைக்கு சாமி ஐயா
என்னப்பா வேணும்?
பெருசாவெல்லாம் சிறுசாக்க வேணாம்.
ஆ
இந்த திருத்த பெருசாக்க உண்டுங்கல்ல,
பெருசா இருந்தா பெருசா இருந்தா தானே சிறுசாக்குறது.
நீ தான் அதுக்கு தானே ரொம்ப சங்கடப்படுற. அப்ப அதுக்கு தான் சாமிகிட்ட கேட்க போற.
நீ கேளியா?
பெருசை சிறுசாக்க வேணாம் சாமி, இந்த திருசை பெருசாக்க உண்டுங்கல்ல, அதுதான் எனக்கு ரொம்ப நாளா.
சரி. ஆ இங்க வா. இங்க பாத்துருக்கியா?
ஆமா,
இது மாதிரி ஆக்குனா போதுமா?
இது இது என்ன சாமி?
போஸ்ட் மரம் மாதிரி கொண்டு வாங்க, கண்டெய்னர்ல வச்சு தள்ளி.
போயிட்டு வா. நீங்க உள்ள உட்காந்துருங்க, ஒன்பதுல உட்காந்துருங்க, நான் வர்றேன்.
ஆ
அங்க பாத்துக்கோ, ஒரு சின்ன வேலை முடிச்சுட்டு வந்துடுறேன்.
அப்போ உண்மையிலே பெருசா ஆக்கிடலாமா?
என்ன அப்படி சொல்லிட்டா சித்துனா அதாய்யா.
என்ன வேணும் உனக்கு?
ஆ ரொம்ப நாளா சிறுசாவே.
உனக்கு என்ன?
அழகான வரவேற்பு, விளையாட்டு பருவங்கள்.